மதுரை ஒத்தக்கடையில் ஒரு சின்ன பையன் படிச்சுட்டு வரான் பள்ளியில். அவன் படிக்கிற பள்ளியில் அவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கான். மாணவர்கள்னா நிறைய பேர் படிப்பாங்க, படிக்க மாட்டாங்க, அது வேற. ஆனால் இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா படிக்கவும் மாட்டான், ஒரு வேலை உருப்படியாகவும் செய்ய மாட்டான், ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இது செய்யினா செய்ய மாட்டான், செய்யாததுன்னா செய்வான். சரிங்களா? இப்படிப்பட்ட பிள்ளைங்களை எப்படி ஸ்கூலில் வச்சுருப்பாங்க? ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டார். கூப்பிட்டு அவங்க அப்பா அம்மாவை கிட்ட உங்கள் பையனோட டிசி வாங்கிக்கன்னு கொடுத்துட்டாரு. அவங்க அம்மாவும் பார்க்குறாங்க, சார் இப்படி டிசி கொடுத்துட்டீங்கன்னா எப்படி சார் அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த பள்ளியில் அவனுக்கு இடம் இல்லை அப்படின்னு அவங்க அம்மா பார்க்குறாங்க. இன்னைக்கு இல்லைன்னா பரவாயில்ல, என்னைக்குன்னா என் பையன் பெரிய ஆள் ஆவான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்டு வெளியில் அவங்க அம்மா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களும் ஒரு ஊருக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ ஹெட்மாஸ்டருக்கும் வயசாகுது. அவரும் என்ன ஆகிறாருன்னா ரிட்டையர் ஆகிறார். அவர் ஒரு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் இதயத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதாவது இதய வால்வு அடைச்சிக்குது. அப்போ மதுரையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்க்குறாங்க, எங்கேயுமே சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்குது. சென்னையில் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை இருக்குது, அதில் ஒரே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தான் இருக்கிறாரு. உடனடியாக நீங்கள் அவர்கிட்ட இவரை கூப்பிட்டு போனீங்கன்னா தான் அவரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போகும்போது பயங்கரமாக அந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் சேர்க்குறாங்க. அந்த சர்ஜரிலாம் நடக்குது. இப்போ சர்ஜரி வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. இப்போ கண் விழிச்சு பார்க்குறாரு. கண் விழிச்சு பார்க்கும்போது ஒரு இள வயதுள்ள ஒரு டாக்டர் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் அந்த ஆப்ரேஷனை செஞ்சார். இப்போ பார்க்கும்போது இவர் கண்ணில் தண்ணி வருது. ஏன் அப்படின்னா, இந்த ஒரு டாக்டரை பல வருஷங்களுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு. அப்புறம் கண்ணில் தண்ணி வருது. தண்ணி வந்த உடனே அவருக்கு வந்து அந்த டாக்டரை பார்த்து நன்றி சொல்லணும்னு தோணுறதுனால அந்த ஹெட்மாஸ்டர் அப்படி கரங்களை அப்படி என்ன பண்றாரு, உயர்த்தி ரொம்ப நன்றின்னு சொல்லி இப்படி கையை தூக்கும் பொழுது கை தொப்புன்னு வந்துடுது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வென்டிலேட்டர் இருக்குங்களா எல்லாம் கட் ஆயிடுச்சு, உயிரும் போயிடுச்சு. அந்த டாக்டர் ஓடி வராரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு. அப்போ யாரோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வென்டிலேட்டர்லேருந்து அந்த ஆக்சிஜன் போகணும் இல்லையா, அந்த குழாவை ஓப்பன் பண்ணிட்டு வேக்கம் கிளீனரை அதில் ஜாயின் பண்ணி ஒருத்தர் மாஃப் போட்டுருக்கிறாரு. அந்த டாக்டர் பதறாரு, யாரா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லைங்க, நம்ம ரமேஷ் தான் அன்னைக்கு கம்பவுண்டரா அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்துருக்கிறான். தன் வழக்கம் போல தன்னுடைய வேலையை தப்பா பண்ணிட்டான். அந்த ஹெட்மாஸ்டர் உயிரும் போச்சு, எல்லாம் போச்சு. சரி, இந்த இடத்துல நான் சொல்லும் பொழுது அந்த டாக்டர் தான் ரமேஷ்னு சரிங்களா நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆமா, ரமேஷ் அவங்க அம்மா சபதம் போட்டாங்க, பெரிய இடத்துக்கு போயிட்டான், சரிங்களா, இப்போ நீங்க டாக்டர் ஆயிட்டான் நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், நீங்க நல்ல சினிமாவும் நாடகமும் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா, ஒரு நாளும் ரமேஷ் திருந்த மாட்டான்.
ஒரு நாளும் ரமேஷ் திருந்த மாட்டான். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் அவனை திருத்துறேன், இவனை திருத்துறேன், இவனை அப்படி திருத்திடுறேன் அப்படின்னு நம்ம வேலையை நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கடைசியில் குழம்பி போகிற ஆள் நாமளாக தான் இருப்போம். அதனால் நாம் நம்முடைய தப்புகளை திருத்திக்கிட்டு நாம் சந்தோஷமாக இருப்போம். அதுக்கு அடுத்தது அடுத்தவங்க திருத்துறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துக்கிறேன். நன்றி.